நண்பர்களே, போன பாட்டுல கோசல நாட்டோட எல்லையை சரயு நதியால கூட கண்டுபிடிக்க முடியலன்னு பார்த்தோம் இல்லையா? அவ்வளவு பெரிய நாடு. இப்போ கம்பர் அந்த நாட்டு வர்ணனையை முடிக்க போறாரு. ஆனா எப்படி முடிக்கிறார் பாருங்க. இது வெறும் நிலத்தோட பெருமை மட்டும் இல்ல, அந்த மண்ணோட ஆன்மாவோட உறுதி.
வீடு சேர நீர் வேலை கால் மடுத்து ஊடு பேரினும் உலைவு இலா நலம் கூடு கோசலம் என்னும் கோது இலா நாடு கூறினாம் நகரம் கூறுவாம்.
வீடு சேர நீர் வேலை கால் மடுத்து ஊடு பேரினும். வீடு சேருன்னா என்ன தெரியுமா? எல்லாம் அழியிற காலம், ஊழி காலம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. நீர் வேலைன்னா கடல். கால் மடுத்து பெருங்காத்து அடிச்சு அந்த கடல் பொங்கி வந்து நிலத்துக்குள்ள புகுந்து ஊடு பேரினும் நாடு முழுக்க ஊடுருவி போனாலும் கூட. Karpanai பண்ணி பாருங்க. ஒரு பிரளயமே வந்தாலும் கடல் பொங்கி நாட்டை மூழ்கடிக்க நினைச்சாலும் என்ன ஆகும்? உலைவு இலா நலம் கூடு கோசலம். அப்படி ஒரு பேரழிவு வந்தாலும் உலைவு இலா, எந்த அழிவும் இல்லாத, எந்த குலைவும் அடையாத, நலம் கூடு, எல்லா நன்மைகளும் நிறைந்த நாடு இந்த கோசலம் என்கிறார் கம்பர். என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க. இது வெறும் Karpanai இல்லை, அந்த நாட்டின் தர்மம், அங்கு வாழும் மக்களின் அறநெறி, அந்த மண்ணின் புனிதம், இதெல்லாம் சேர்ந்து கோசலத்தை அப்படி ஒரு அழியாத சக்தியா மாத்துதுன்னு கம்பர் சொல்றாரு. இயற்கை சீற்றத்தால கூட அசைக்க முடியாத ஒரு நாடு என்னும் கோது இலா நாடு கூறினாம். இப்படிப்பட்ட கோது இலா, எந்த குற்றமும் குறையும் இல்லாத ஒரு நாட்டை பத்தி இதுவரைக்கும் சொன்னோம். நகரம் கூறுவாம். இனிமேல் அந்த நாட்டின் தலைநகரமாகிய அயோத்தி மாநகரத்தை பற்றி சொல்லப் போகிறோம் என்கிறார். ஆக ஒரு நாட்டின் வர்ணனையை இவ்வளவு கம்பீரமா அதோட ஆன்ம பலத்தை சொல்லி முடிச்சுட்டு இப்போ தலைநகருக்குள்ள நம்ம கூட்டிட்டு போக தயாராகிறார் கம்பர். எப்படி ஒரு பிரம்மாண்டமான அறிமுகம் பாருங்க. ஊழி காலத்தையே தாங்கி நிற்கிற ஒரு நாட்டுக்கு அதோட தலைநகரம் எப்படி இருக்கும்? அந்த நகரத்தை வர்ணிக்க கம்பர் என்னவெல்லாம் சொல்ல போறாரோன்னு நம்ம மனசுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பை விதைச்சிட்டு போறாரு. இதுதாங்க கம்பரோட கவித்திறன். ஒரு வர்ணனையை முடிக்கும் போது அடுத்த வர்ணனைக்கான ஆவலை தூண்டி விடுவது. நாமளும் அவரோட சேர்ந்து அயோத்திக்குள்ள போக தயாராகுவோம்.